கிழங்கு வகை பயிர்கள் சாகுபடி அனுபவங்கள் சிதறால் P சசிகலா அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
இப்போ குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிழங்கு வகை பயிர்கள், மரவள்ளி கிழங்கு இருக்குது, சீனி கிழங்கு இருக்குது, கருணைக்கிழங்கு, இப்படி கிழங்கு வகை பயிர்களை வந்து அதிகமாக சாகுபடி பண்ணி அதுவும் இயற்கை முறையில் சாகுபடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. வணக்கம்மா.
வணக்கம் சார்.
எத்தனை வருஷமாக கிழங்கு வகை பயிர்கள் சாகுபடியில் ஈடுபாடுமா?
நான் ஒரு 25 வருடமாக எனக்கு கிழங்கை பற்றியுள்ள நடுவதற்கு அதுக்குள்ள எப்படி எப்படி நடணும்னு சொல்லி எல்லாம் தெரியும்.
எப்படி முதல்ல எப்படி ஆரம்பிச்சிங்க?
அது என் தந்தையார் காலத்திலிருந்து அவர் எந்த ஒரு செடியானாலும் கிழங்குக்கு தான் முதலிடம் கொடுப்பார். அந்த வழிதான் நான் சின்ன வயசுலேருந்து கற்றுக்கொண்டது. அதே கடைபிடிச்சு இப்பொழுதும் எனக்கு கிழங்கு நடுவது எந்த மாசத்துல நடணும், எப்படி நடணும், அதுக்குள்ள என்ன உரங்கள் எல்லாம் கொடுக்கணும்னு அவர் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, அதாவது இப்போ அப்பா காலத்துலேயே வந்து கிழங்கு சாகுபடியில இருந்து ஈடுபாடு காட்டிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ என்னென்ன கிழங்கு சாகுபடி பண்ணியிருக்கீங்க?
இப்போ தோட்டத்தில் ராசவள்ளி கிழங்கு, ராசவள்ளி கிழங்குலேயே 2 வகையான கிழங்குகள் உண்டு. பர்பிள் கலர் உண்டு, ஒயிட் கலர் உண்டு. ஆனால் அது அதில் ஒயிட் கலர் தான் நல்ல மகத்துவம், சாப்பிட நல்ல டேஸ்டியா இருக்கும். ஆனால் பர்பிள் கலர் தான் மக்கள் அதை விரும்பி தேடியாருங்க. ஆனால் அதில் அவ்வளவு சத்து கிடையாது. நம்ம வெள்ளை கிழங்குல தான் அவ்வளவு சத்து. அதில் ராசவள்ளி கிழங்கு, முக்கிழங்கு, கருணை கிழங்கு, விதவித கிழங்குகள்ல என் தோட்டத்தில் இருக்குது. எப்போ பார்த்தாலும் அந்த அறுவடை பண்ணலாம். முக்கியமாக நான் கருணை கிழங்கு என் தேவைக்கு ஏற்ப எடுப்பேன் தோட்டத்திலிருந்து. அது எப்போ ஆனாலும் அறுவடை பண்ணலாம்.
சரி, கிழங்கு வகை பயிர்களை சாகுபடி பண்ணுறதுக்கு இடத்தினுடைய தேர்வு தெரியும், எந்தெந்த மாதங்களில் சாகுபடி பண்ணணும் அப்படின்லாம் தெளிவாக சொல்கிறீங்க. இது இப்போ கிழங்கு வகை பயிர்களை சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தை எப்படிம்மா தயார்படுத்தணும்?
அதாவது ராசவள்ளி கிழங்கையும் முக்கிழங்கு இந்த கிழங்குகளெல்லாம் ஆழம் அதிகமாக எடுக்கணும். குறையாது 2 அடி ஆழத்திலேயாவது அந்த நம்ம குழி மண் தோண்டி எடுக்கணும். அதுல மக்கிய உரங்கள் போட்டு நடும்போது அதே இது குழி ஆழத்துல மீண்டும் நமக்கு நடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. திரும்பவும் அந்த மக்கிய குண்டுல இந்த மக்கிய உரங்களை எல்லாம் போட்டு மூடி வைத்து அந்த விதைப்பதற்கான காலம் நெருங்கும் போது நம்ம மீண்டும் அதை லெகுவாக தோண்டி அதுக்குள்ள வச்சு நம்ம அறுவடை பண்ணலாம். நமக்கு தோண்டுவதற்கு ஈஸியா இருக்கும்.
அதாவது அந்த நிலத்தை எப்படிம்மா தயார்படுத்தணும்?
நிலத்தை நம்ம புது மண்ணா இருந்தா அதுல முதல்ல மக்கிய இலைத்தழைகள், மண்புழு உரம் கூட போடலாம். அதுல அதுக்கு வெளியில சாம்பல், எந்த கிழங்கா இருந்தாலும் சாம்பல் தான் அதுக்கு முதல் ஊட்டச்சத்து உணவு. சாம்பலை தவிர்த்து எந்த இது அது இது இல்லை. போட்டு நம்ம கிழங்கை குழி ஆழத்தில் எடுத்து அதை மீத வச்சு, எப்போதுமே கிழங்கு பயிரிடும் போது அந்த கிழங்கை அடி ஆழத்தில் வைக்கக்கூடாது. அது மீத வைக்கும் போது அந்த கிழங்கு பறந்து சிறு சிறு கிழங்காக வைத்து நமக்கு பெரிய கிழங்காக கிடைக்கும். அந்த எக்காரணம் கொண்டு கிழங்கை எப்பொழுதும் அடி ஆழத்தில் வைத்து நம்ம நடக்கூடாது.
அதாவது ரொம்ப ஆழம் எடுத்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
ஆமா ஆமா
அதாவது நிலப்பரப்புக்கு மேல் பகுதியில் வைக்கணும்.
ஆமா ஆமா.
ஓ!
பக்க கிழங்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாட்டு அது காய்ப்பதற்கு கிழங்கு இருப்பதற்கு நல்ல வசதியா இருக்கும்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அந்த குவியல் முறையில நம்ம மரவள்ளி கிழங்கெல்லாம் சாகுபடி பண்ற மாரி செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரி. அதாவது இப்போ நீங்க சாகுபடி பண்றதுக்கு முன்னாடி சாம்பல் போடுவீங்க, அப்புறமா தொழு உரம் போடலாம் அப்படின்லாம் சொல்றீங்க.
ம்.
தொழு உரம் போட்டு எப்படி மடக்கி உழுவீங்களா? இல்ல கிளையல் கிளச்சி வைப்பீங்களா? இப்ப எப்படி அத செய்வீங்க?
தொழு உரத்தை மண்வெட்டி எடுத்து நம்ம கிளறி எடுத்து அதை மேலே கிழங்கு வச்சா போதும்.
ஆ, ஆ.
அதுக்குன்னு செலவுகள் இல்லை.
தனிப்பட்ட முறையில செய்ய வேண்டாம்.
இல்லை இல்லை.
சரி. வச்ச உடனே இப்போ வந்து கிழங்கு பயிர்கள பொறுத்தவரைக்கும் அத விதைக்காக வைக்கக்கூடிய கிழங்குகள் எப்படி தயார்படுத்துறீங்க? ஏற்கனவே பக்குவப்படுத்தி வச்சிருப்பீங்களா? இல்ல எப்படி உடனே எடுத்து வச்சு நட்டு?
உடனே எடுத்து வைக்கிறதா இருந்தா முற்றிய கிழங்கா இருந்தா நமக்கு 2 மாதத்தில் அது முளைப்பு திறன் வரும். அது வந்து தென்னை நார் கழிவை ஏற்றவாறு வச்சும்போது 1 மாதம் அல்ல 2 மாதத்தில் நமக்கு முளைப்பு திறன் வந்து வெகுவாக வரும்.
சரிம்மா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு கிழங்கு இன்னொரு கிழங்கு எவ்வளோ இடைவெளி விட்டு நடுவீங்க?
பெரிய அளவுக்கு டிஸ்டன்ஸ் வேண்டாம் சார். அது மரிச்சினி கிழங்கு போல ஒரு குழி ஆழத்துக்கு ஒரு இடைவெளி விட்டு நட்டாலே போதும். இது வந்து கொடி வகையான வந்து அவ்வளோ சிரமம் கிடையாது.
சரி. நீங்க சொல்ற ராசவள்ளி கிழங்கு அப்படிங்கிறது நடைமுறையில என்ன பேர்ல சொல்றாங்க?
நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான ராசவள்ளி கிழங்கு சொல்லியாவ, கொடிவள்ளி கிழங்குன்னு சொல்லியாவ, காச்சிக்கிய கிழங்கு சொல்லியாவ. ஆனா அது உண்மையான பேர் வந்து ராசவள்ளி கிழங்கு. கருணை கிழங்குல சின்ன சிறியதாக இருக்கும், அது பிடி கிழங்கு. நம்ம ஊர்ல வந்து குறைவு, அது கன்னியாகுமரியில வந்து குறைவு, வெளி மாவட்டங்களில் அது பரவலாக இருக்குது. அது
கிழங்கு வகை பயிர்களை சாகுபடி பண்ணும்போது, இப்போ ராசவள்ளி கிழங்கு அப்படிங்கிற ஒரு கிழங்கு வகை பயிரை சாகுபடி பண்ணியிருக்கீங்க. முழுவதுமே ராசவள்ளி கிழங்கு தானா? இல்ல வேற வேற கிழங்குகள கூட இடையில இடையில சாகுபடி பண்ணுவீங்களா?
ராசவள்ளி கிழங்கு, முக்கிழங்கு, கருணை கிழங்கு, மரிச்சினி கிழங்கு இதெல்லாம் உண்டு.
ம். சரி. எல்லாமே ஒரே மாதிரியான தன்மையில தான் நடவு முறை இருக்குமா?
வித்தியாசமா இருக்கும். அதாவது மரிச்சினி கிழங்கு வந்து ஒரு வித்தியாசம் இருக்கும், ராசவள்ளி கிழங்கு ஒண்ணு, முக்கிழங்கு தனியா இருக்கும், கருணை கிழங்கு தனியா இருக்கும்.
மரவள்ளி கிழங்கை பொறுத்தவரைக்கும் நம்ம குச்சி வைப்போம். மற்ற கிழங்குகளுக்கெல்லாம் எப்படி?
அதுக்கு வந்து அது முளைப்பு திறன், அது கிழங்க அறுவடை பண்ணி அது முளைப்பு திறன் வந்து அது கிழங்கை நம்ம அறுவடைக்கு எடுத்து நான் சாப்பிட எடுக்கலாம். அது தண்டு பகுதியை நமக்கு வந்து முளைப்புக்கு வைக்கணும்.
சரி. இப்போ நடவு பண்ண பிறகு அத வந்து எப்படி பராமரிக்கிறீங்க? இது எத்தனை நாளத்து பயிர்? எவ்வளோ மாதத்துல நமக்கு?
குறைந்தது 10 மாதம் ஆகும். இலைகள் எல்லாம் பழுத்து மக்கின பிறகுதான் அதை அறுவடை பண்ணணும். அதுதான் முழு வளர்ச்சி. நட்டது பிறகு அது மீத வந்து மண்ணை கிளறி மூட்டில் கொஞ்சம் மண்ணு கொடுத்து மேலே வந்து சாம்பலை நம்ம தூவி விட்டு கொடுத்து. ஆனா கிழங்கு வகையை பொறுத்த வரைக்கும் தண்ணி அதிகமாக கட்டக்கூடாது. அது வந்து அது பருவ காலத்து ஏற்றவாறு மழை தான் அதுக்கு பெய்யணும்.
பருவகாலத்து மழை பெய்யல அப்படின்னா, வேற எப்படி பாசனம் என்ன முறையில பண்ணிட்டு இருக்கீங்க?
பாசனம் நிறைய தண்ணி கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாட்டு அது ஏற்றவாறு செடிகளுக்கு ஏற்றவாறு கொடுக்கணும். அதிகமாட்டு தண்ணி கொடுக்கக்கூடாது.
எவ்வளோ இடத்துல இப்போ சாகுபடி பண்ணியிருக்கீங்க?
எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிலம் இருக்குது, ஒரு 25 சென்ட் நிலம் இருக்குது. அந்த மரிச்சினி கிழங்கு போக அதுல வந்து ராசவள்ளி கிழங்கு, கூவை கிழங்கு, இந்த கருணை கிழங்கு, இந்த மாதிரி கிழங்குகள்லாம் அதை கொடியை வச்சு மரத்துல வந்து அப்படியே விட்டுருக்கு. ஆமா ஆமா ஆமா
அந்த மாதிரி சாகுபடி பண்ணியிருக்கீங்க. சரி, இப்போ சாகுபடி பண்ணக்கூடிய இடத்துல வேற ஏதாவது பயிர்கள் கூட ஊடு பயிராக சாகுபடி பண்ணுறீங்களா?
ஆமா. இதுக்கு கடையில கிழங்கு வகைகள் நிறைய வைக்கலாம். கூவை கிழங்கு வைக்கலாம், சீனி கிழங்கு வைக்கலாம். பின்ன அதுக்கு வெளியில வேற நம்ம பயிறு வகைகள், சிறு சிறு பயிறு வகைகள் நட்டு அதில் பராமரிக்கலாம். இடைவெளி இருந்தா நிறைய காய்கறிகள் பயிரிடலாம். இதுக்குன்னு தான் நமக்கு தனி இடம் அதுக்கு ஒதுக்க தேவை கிடையாது. விதவிதமான காய்கறிகள், அந்த கீரைகள் இந்த இதுல நம்ம சேர்ந்து செய்யலாம்.
அதாவது இந்த கிழங்கு வகை பயிர்களை வந்து இப்போ சாகுபடி பண்ணும்போது எல்லா கிழங்கு வகை பயிர்களுக்கும் எத்தனை மாதங்கள், குறைந்தபட்சம் எவ்வளவு மாதம், அதிகபட்சமாக எத்தனை மாதங்கள் வரைக்கும் ஆகும்?
முக்கியமாக கிழங்கு பயிரிடும் போது நமக்கு எல்லா கிழங்குகளுக்கும் 10 மாத வளர்ச்சி நமக்கு தேவை, கண்டிப்பா தேவைதான். ஆனா அதுக்கு மேல நம்ம வைக்கிற நேரத்தை பொறுத்து இருக்கு. சிலருக்கு அறுவடை பண்ண நேரம் தாமதமாகும், சிலருக்கு அதனால கூட 2 மாதம் கூட இருக்கலாம். ஆனா மழைக்கு முன்னால கிழங்கு வந்து நம்ம அறுவடை பண்ணி எடுத்துடணும்.
சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அறுவடை பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் இடைப்பட்ட காலத்தில் நமக்கு செடி வளரும், களை செடிகள்லாம் வரும். அதெல்லாம் எப்படி பரண்டுறது இல்லைன்னா கிளைக்கிறது எப்படி?
அது கை கொண்டு தான் நம்ம அப்புறப்படுத்தணும். அதுக்குன்னு தனி இதுல ஒன்றும் இல்லை. நம்ம இது வந்து கிழங்கு வகையில பொறுத்த வரைக்கும் அதிகமாட்டு தழைச்செடிகள் வர சான்ஸ் இல்லை.
அது வளர்றதுக்காக என்னென்ன உரங்கள்லாம் அதாவது இயற்கை சார்ந்து பயன்படுத்துகிறீங்க?
கிழங்கு பொறுத்த வரைக்கும் முக்கியமாட்டு சாம்பல் தான் குடிக்கிறது. அது போக நம்ம அந்த காய்கறி கழிவுகள் அதை புளிக்க வைத்து அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றியது வழக்கம் உண்டு. அது போக நம்ம வந்து இலைத்தழைகள்ல பூச்சிகள் வராது இருக்கிறதுக்கு நம்ம வந்து பஞ்சகாவியம், மீனமிலம் இலைத்தழைகளை அடிச்சு கொடுக்கணும். அது முக்கியம். அது வந்து நம்ம இலைகள் தான் முக்கிய வளர்ச்சி கொடுக்கணும். இலைகள் வளர்ச்சி இருந்தாதான் நம்ம கிழங்கு அதிகமா வைக்கும். அதனால இலைகள் வந்து பூச்சி தாக்கல் இது இல்லாத வரையிலும் நம்ம பார்த்துக்கணும், அடிக்கடி பார்க்கணும். அதுக்கு வந்து நம்ம பஞ்சகாவியம், மீனமிலம் நல்லா இதா இருக்கும். அதை வந்து ஒரு வருஷத்துல 2-3 வாட்டி அதை கொடுக்கணும் கண்டிப்பா.
சரி சரி. இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் வந்து கிழங்கு வகை பயிர்கள் சாகுபடி பண்ணியாச்சு, அதை வந்து நம்ம அறுவடை பண்ணி எடுத்த பிறகும் அடுத்தது தொடர்ச்சியாக கிழங்கு வகை பயிர்கள் தானா இல்லை மாற்று பயிர்கள் ஏதாவது போடுவீங்களா?
மாற்று பயிர்கள் நிறைய உண்டு. கீரை வகைகள், தண்டு கீரைகள், தக்காளி, பின்ன வெள்ளரிக்காய், அது வந்து வெண்பூசணி, இந்த மாதிரி கொடி வகைகள், கீரை வகைகள் எல்லாம் நிறைய பயிரிடுவேன்.
தொடர்ச்சியாக செய்வீங்க.
ஆமா ஆமா.
அது எவ்வளோ கால இடைவெளிக்கு ஒரு தடவை அது இப்படி மாற்று பயிர் இது பண்ணுவீங்க?
முக்கியமாக மழை காலங்களில் வந்து கீரை வகைகள் அதிகமாக நமக்கு பயிரிட முடியாது. அந்த காலத்துக்கு ஏற்றவாறு நம்ம வந்து பயிரிட்டு எடுக்கணும். என்னென்ன கீரைகளா இருந்தாலும் காய்கறியான எந்தெந்த மாதல் விளைச்சல் இருக்கு அந்த மாதங்களை அந்த நம்ம விதைகளை வந்து ஊன்றி அதுக்கு விளைச்சல் எடுக்கணும்.
முதல்ல சொன்னீங்க எந்தெந்த மாதங்களில் தான் நம்ம நடவு பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியும். அப்படின்னா எந்தெந்த மாதங்களில் நடவு பண்ணக்கூடாது?
ஆமா, அதாவது முன்னோர் காலங்கள்ல அதாவது ஒவ்வொரு மாதங்களை கடைபிடிச்சாவ இந்த மாதத்துல தான் நம்ம விதை நட்டு இவ்வளவு இந்த அறுவடை பண்ணலான்னா. ஆனா இப்போ இருக்க காலகட்டத்தை பார்க்கும்போது எல்லா விதைகளும் காலம் தவறிதான் நடியாவ, ஆனா விளைச்சல் எடுக்காவ. ஆனா அது பூசணி விதையா இருந்தாலும் ஒவ்வொரு பட்டியல் குடிக்காவ இந்தந்த மாதத்துல போடணும். ஆனா அந்தந்த மாதத்துல போடியவ அதிகமாட்டு ஒவ்வொரு மாதமும் நம்ம விளைச்சலை நம்ம கொடுத்தா எடுக்கலாம். அந்த பருவ காலநிலை இப்ப கிடையாது சார். ஆமா, நான் சொல்றது என்ன, நான் இப்ப வந்து எங்க தோட்டத்துல வந்து தைப்பட்ட அறுவடை விதை போட்டேன். அதுல வந்து எனக்கு ஏராளமான வெண்டைக்காய் வந்து வெண்டைக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், கீரை வகைகள் எல்லாம் அறுவடை பண்ணி அதிகமா வந்து விற்பனை செய்தும் நான் நிறைய காசு எடுத்தேன். ஆனா நான் வந்து அந்த நேரத்தை பார்த்து நான் விதைக்கிறது கிடையாது. கிழங்குக்கு மட்டும்தான் நேரம் காலம் பார்ப்பேன். அந்த மற்ற மாதிரி காய்கறி கீரைகளை வந்து நேரம் பார்த்து செய்ய முடியாது. ஏன்னா காய்கறி கீரை பொறுத்த நமக்கு எப்போதும் தேவை. இந்தந்த மாதத்துலதான் பயிரிட்டு என்ன வகை எடுக்கணும்ல ஒரு ஆர்வம் கிடையாது. எந்தெந்த மாதத்துல நம்ம போட்டு முயற்சி பண்ணுவோம், வாரதா இருந்தா அது வரட்டும் அந்த எண்ணத்துல போடியது.
சரி சரி.
ஆமா,
கிழங்கு வகை பயிர்களை வந்து அறுவடை பண்ணுறது, இப்போ அறுவடைக்கு தயாராகிடுச்சு, கிழங்கு வந்து திராணிப்பாக வந்துருச்சு அப்படிங்கிறத வெளியில் புறத்துலேருந்து எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
அதன் வளர்ச்சியே முற்றும் போது அது தன்னாலே அதை நமக்கு காட்டி தரும். குழியில் நம்ம லைட்டை வந்து தோண்டி மீதே இருக்க மண்ணை நம்ம கிளறி பார்க்கும்போது தெரியும், கிழங்கு வந்து முதிர்ச்சியாகி അവിടെ வந்து பக்க வாக்குல விரிசல் ஏற்படும், மண் வந்து விரிசல் கொடுக்கும். அப்போ நமக்கு தெரியும் இதுல வந்து கிழங்கு முதிர்ச்சியா இருக்குது அப்படி நம்ம அதை வச்சு தெரிஞ்சு கொள்ளலாம்.
இப்போ அதாவது கிழங்கு வகை பயிர்கள்ங்கிறது மேல் புறத்தில் இருக்கும். இந்த பெருச்சாளி எலியினுடைய தாக்கம் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமா ஆமா,
அதன் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா?
அங்க இதுவரைக்கும் அந்த மாதிரி இதுல வர்றது கிடையாது. மரிச்சினி சாகுபடி அதுல வந்து ரொம்ப அதிகமா வந்துட்டு வேற நமக்கு பூச்சி மருந்தா இதை வைக்கல. அதாவது நம்ம அது போக சாப்பிட்டு மீதி எடுக்கலாம்னு எண்ணத்தோட தான் பயிரிடியது.
ஓ, சாகுபடியில் கிடைக்கக்கூடிய நமக்கு பொருட்கள் கிடைக்குது.
ஆமா,
அதை வந்து நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கும்போது கடையிலேருந்து வாங்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்கள் இது பண்ணுறீங்க?
கடையிலண்டு வாங்கியது நமக்கு நாக்கில் வச்சார் எந்த டேஸ்டும் கிடையாது. ஆனா நம்மளாட்டு பயிரிட்டு நம்ம சாப்பிடும் போது அதுக்கான சுவை வந்து கிழங்குல நமக்கு தெரியும் தனியா. அதை அந்த டேஸ்ட் அடிச்சவங்க எந்த இதுவுமே வராது, ஒத்துக்கொள்ள முடியாது.
ம் ம்.
அது காய்கறி ஆனாலும் சரிதான். அது நம்ம இவ்வளவு புளிச்ச வச்சு இந்த காய்கறிகளை எல்லாம் நம்ம வந்து தோட்டத்தை நடும்போது அதுக்கு ஏற்ற சுவை வந்து எந்த இதுலயும் கிடையாது. எவ்வளவு நம்ம காய்கறி வெளியில வாங்கி சாப்பிட்டாலும் வராது.
சரி, இந்த உங்களுக்கு அதாவது கிழங்கு வகை பயிர்களில் கிழங்கு சாகுபடி பண்ணும்போது உங்களுக்கு பயன்பாட்டிற்கு போக மிச்சம் இருக்கிறத எப்படி என்ன பண்ணுவீங்க?
மீதி இருக்கிறத நான் வந்து மார்க்கெட்டில் வந்து கடையில கொண்டு கொடுப்பேன். அது அவங்க கிலோ கணக்கில் எடுத்து, அதாவது நம்ம ஆர்கானிக் பொருள்னு சொல்லும் போது அது நம்ம 20 ரூபா கூட வச்சுதான் நமக்கு தருவாங்க, விற்பனை செய்து எடுக்கலாம்.
ம்.
ரெண்டாவது நம்ம வழியில் போகும்போது ஏதாவது காய்கறிகள் இருந்தா கேட்பாவ, நமக்கு அதுக்குள்ள விலை கொடுத்து நமக்கு காசு கொடுத்து வாங்கி கொடுத்துட்டு வாங்கி ரூபாய் வாங்கிட்டுலாம்.
சரி, இப்போ நிறைய கிழங்கு வகை சாகுபடி பண்ணக்கூடியவங்க நம்ம நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருப்பாங்க.
ஆமா,
அவங்களுக்கு உங்கள் சாகுபடி அனுபவத்தின் மூலமாக ஏதாவது குறிப்பிடும்படியாக சொல்லலாம்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அது வந்து நம்ம இப்ப இருக்கிய காலகட்டத்துல வந்து நமக்கு கண்டிப்பா வந்து விளைச்சல் வந்து நம்ம ஒரு நிலம் நம்ம கொஞ்சம் நம்ம இருக்கு கண்டிப்பா தேவைதான். ஆனா நமக்கு உயிர் வாழ நமக்கு முக்கியமான உணவுப் பொருள். அதனால எல்லாரும் குறிப்பிட்ட அளவுல வந்து அவங்க சொந்த சொந்த கொஞ்சம் நிலமா இருந்தாலும் அதுல வந்து பயிரிட்டு இயற்கையான முறையில் உணவு உண்பது நமக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதனால கண்டிப்பா ஒவ்வொரு வீட்டு இல்லங்களிலையும் சின்னதாவது ஒரு சிறிய சிறிய தோட்டங்கள் வச்சு அதுல உள்ள காய்கறிகளை நம்ம சாப்பிடியது மிகுந்த ஆர்வம் சொல்லிண்டா நம்ம அந்த இதை நம்ம கண்டிப்பா தேர்ந்தெடுக்கணும். அது மாடி தோட்டமா இருந்தாலும் சரி, தரை தோட்டமா இருந்தாலும் சரி, எதுல வச்சாலும் செடிகள் வளர்ப்பதற்கு தயாராக இருக்கிறது. நம்ம தான் அதுக்குள்ள நேரத்தை ஒதுக்கி அதை பேணி பாதுகாக்கணும்.
சரிம்மா. அதாவது இது வரைக்கும் அது குறிப்பாக வந்து கிழங்கு வகை பயிர்களை வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்கீங்க. கிழங்கு வகை பயிர்களை எப்படிப்பட்ட இடங்கள்ல சாகுபடி பண்ணணும், எந்தெந்த மாதங்களில் சாகுபடி பண்ணால் சரியான முறையில் வளரும், அதுக்கான பாசனம் எப்படி கொடுக்குறீங்க? அதிக அளவு பாசனம் செய்ய வேண்டிய தேவையில்லை. இருந்தாலும் நமக்கு அடி உரமாக நம்ம இப்போது நிலத்தை தயார்படுத்தும் போது அதுக்கு வந்து சாம்பல் போடுறீங்க, தொழு உரம் போடுறீங்க, மற்றபடி மட்கிய உரங்களை போட்டு வளர்க்குறீங்க.
ம் ம்
குறிப்பாக வந்து கிழங்குக்கு வந்து எந்த விதமான பூச்சிக்கொல்லி மருந்துகளோ ரசாயன உரங்களோ பயன்படுத்துறதில்லை. அது மட்டும் இல்லாமல் கிழங்கு வகை பயிர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவைக்கு இருக்கிறது போக மற்றதை வந்து கடைகளுக்கு விற்பனை பண்ணுறீங்க. குறிப்பாக சொன்னீங்க, நம்ம வீட்டில் இருந்து காய்க்கக்கூடிய கிழங்குகளை சாப்பிடும்போது அதனுடைய சுவையோ தனி விதமாக இருக்குது, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி வெளியே எங்கேருந்து வாங்கினாலும் அந்த சுவை இருக்காது. கொஞ்சம் கடினப்பட்டு நம்ம உழைச்சி நம்ம வந்து காய்கறி பயிராக இருந்தாலும் சரி, கிழங்கு வகை பயிர்களாக இருந்தாலும் சரி, அதை அறுவடை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப மேன்மையடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அனுபவங்களெல்லாம் நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக அருமையாக பொறுமையாக பகிர்ந்துக்கிட்ட நமக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம், நன்றி சார்.
இதுவரை சிதறால் P சசிகலா அவர்கள் பங்கு பெற்ற கிழங்கு வகை பயிர்கள் சாகுபடி அனுபவங்கள் குறித்த நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ். சிவகுமார்.